Hello guys, welcome to my channel. சூப்பரான ஒரு இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இது கூட சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து சூப்பரான ஒரு இட்லி பொடி நீங்களும் வீட்டில் செய்யலாம். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் வந்து இந்த டம்ளர் சைஸ்க்கு தான் எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ஒன்று சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு அதுக்குள்ளே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து ஆயில் சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனால சீக்கிரமாக வந்து இது அடிப்பிடிக்கிறதுக்கான நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு விடாமல் கலரி விட்டுட்டே இருக்கணும், கை விடாமல். அப்போ தான் வந்து சீக்கிரமாக இது அடி பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இது அடி பிடிச்சிச்சின்னா இதோட கலர் அண்ட் டேஸ்ட் வந்து சுத்தமாக மாறிடும். அப்புறம் நம்ம இட்லி கூடயோ இல்லை தோசை கூடயோ வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நம்ம வந்து இதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இது ஓரளவுக்கு நல்லா செவந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் வந்து இதை வேறு ஒரு பிளேட்க்கு வந்து சேஞ்ச் பண்ணிடணும். அது வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இட்லி பொடியை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஸோ இதை வீட்டில் வந்து எல்லோரும் கண்டிப்பாக வந்து செஞ்சு வச்சுப்பாங்க. நான் சொல்கிற அளவுகளோட இது கரெக்டாக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வச்சு விதவிதமாக தோசையும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது நல்லா முழுமையாக வந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து நல்லா ஆற விட்டுருவோம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நம்ம ஃபுல்லாக இது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யும்போது தான் அது சீக்கிரமாக அடி பிடிக்காமல் இருக்கும். கடலைப்பருப்பும் சீக்கிரமாக ஒரு அடி பிடிக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் தான், சாரி ஒரு இன்க்ரீடியன்ட் தான். அதனால் வந்து பார்த்துக்கோங்க.
பாருங்கள், இது நல்லா வந்து வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து வேறு ஒரு பிளேட்க்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக ஆறணும். வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் வந்து நாம் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துப்போம். அதோட தலையை வந்து கிள்ளாமே சேர்த்துருக்கோம். அப்போ தான் அதில் இருக்க விதையெல்லாம் வந்து கீழே விழுகாது. அது ஒரு வேளை விழுந்துருச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து முழுமையாக கிடைக்காது. ஐ மீன் அந்த காரம் வந்து நமக்கு கிடைக்காது. அதுக்காக நம்ம நிறையா இன்னும் மிளகாய் சேர்த்துக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம குறைவான அளவில் இந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கிட்டோம்னா அதோட விதை கீழே விழுகாமல் இருக்கும். நமக்கு அதோட காரமும் நல்லா கிடைக்கும். பாருங்கள், இது கூட நான் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கும் போது அது வந்து நல்லா வந்து வறுபட்டு வரும். அரைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி வறுக்கும்போது இது வந்து சீக்கிரமாக வந்து தீஞ்சு போகாது. அதுக்காக கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். நாம் ஆயில் சேர்த்துக்கும் போது 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் ஆயில் வந்து சேர்த்துக்கணும். நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா இட்லி பொடி வந்து ஒரு மாதிரி மாறிடும். பாருங்க, மிளகாய் வந்து நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இதை வேறு ஒரு பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிப்போம். இதுவும் நல்லா ஆறட்டும். இது கூட பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலரி விட்டுறணும். நாம் கடலை பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து இது கலரி விட்டுக்கோங்க. நான் வந்து மோஸ்ட்லி வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு சேர்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பை வந்து அஜீரண கோளாறை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் இது ஜீரணத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இப்போ அதையும் வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அது நாலுமே நல்லா முழுமையாக ஆறி வரணும். அப்போ தான் நம்ம வந்து இதை அரைக்க முடியும். இதை வந்து நான் ஆப்ஷன்னு சொல்ல மாட்டேன். பெருங்காயம் சேர்த்துக்கிறது எல்லாருமே தாராளமாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா ஒரு பிளேட்க்கு மாற்றி எல்லாம் ஓரளவுக்கு வந்து ஆறிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னா நம்ம மிளகாயை வந்து அதோட தலையை கிள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துப்போம். நமக்கு டக்குன்னு வேலையும் முடியும். இல்லைன்னா அது வந்து ரொம்ப நேரம் அரைக்க வேண்டியதாக இருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொன்றும் சீக்கிரமாக வந்து அரைஞ்சு முடிக்காது, நமக்கு திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் கிள்ளி போட்டுட்டு நாம் வந்து மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதை வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போயே வந்து சேர்த்து இது கூட வந்து அரைச்சி எடுத்துப்போம். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அது கூட சேர்த்து உளுந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். பாருங்கள், அதோட கலரும் மணமும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா, பாய்.